கண்ணில் புரை இருந்தால் அதை ஹோமியோபதி மருந்து மூலமாக எப்படி சரி செய்வது, எந்த மருந்தை பயன்படுத்துவது என்று ஹோமியோபதியில் இருக்கிற முதலுதவி மருந்துகள், எமர்ஜென்சி அவசரகால முதலுதவி மருந்துகளை தெரிந்து கொள்ளலாம். மன ரீதியான பிரச்சனைகளுக்கு ஹோமியோபதியில் உள்ள முதலுதவி மருந்துகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வெளிப்பூச்சு, ஹோமியோபதியில் உள்ள வெளிப்பூச்சு முதலுதவி மருந்துகளை தெரிந்து கொள்ளலாம். ஹோமியோபதியில் உள்ள கூட்டு மருந்துகள், ரெண்டு கம்பைன் பண்ண கூட்டு மருந்துகளில் ஏற்படும் அதில் உள்ள முதலுதவி குறிப்புகளை தெரிந்து கொள்வதற்காக.
கண்ணுக்கு ஏன் பயிற்சின்னு இன்னைக்கு தேவைப்படுது? முன்னாடி அவங்களுக்கு தேவை இருந்துச்சு. தூரமாக ஏதாவது ஒரு பொருளெல்லாம் பார்க்க வேண்டிய தேவை இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. ரொம்ப அவங்களுக்கு உயிர் சக்தி நல்லா இருக்குது, ஒரு கண்புரை வந்திருக்கு, அவங்களுக்கு உயிர் சக்தி நல்லா இருக்குன்ற பட்சத்தில் அவங்களுக்கு
அன்பு நண்பர்களே, இப்பொழுது மதுரை ஹோமியோபதி டாக்டர் பாலகிருஷ்ணன் அவர்கள் உங்களுக்கு கண்ணில் புரை இருந்தால் அதை ஹோமியோபதி மருந்து மூலமாக எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லப் போகிறார். எனவே டாக்டர் பாலகிருஷ்ணன் அவர்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். பாருங்கள், கண்ணில் புரை இருந்தால் அதை ஹோமியோபதி மருந்து மூலமாக எப்படி சரி செய்வது, எந்த மருந்தை பயன்படுத்துவது என்று கூறுங்கள்.
Cineraria eye drops. Cineraria eye டிராப்ஸுங்கிறத எந்த விஷயத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், கண் புரைக்கு முக்கியமாக அதுக்கான கண் புரைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். கண்ணில் உள்ள வேறு எந்த நோயும் இந்த ஐ டிராப்ஸ் வந்து வேலை செய்யாது. கண்ணில் வந்து ஒரு மெட்ராஸ் ஐன்னு சொல்லுவோம், அது மாதிரி உள்ள கம்ப்ளைண்ட்ஸ்க்கு, அது மாதிரி கண் வந்து இன்ஃபெக்ட் ஆகிருக்கும், தொற்று கண்ணில் தொற்று வந்து கண் சிவப்பாக இருக்கும், அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்க்கு, கண் அலர்ஜி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. கண்ணில் ப்ரெஷருன்னு சொல்லுவாங்க, கிளாக்கோமான்னு சொல்லுவாங்க, கண்ணில் ப்ரெஷர் கூடி போயிருக்குன்னு, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு எதுக்குமே இந்த மருந்து வேலை செய்யாது. இந்த மருந்து ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு வேலை செய்யும், அது கண்புரை. கண்புரைங்கிறது இந்த காலத்தில் வந்து 30 வயசுலேருந்தே அது ஸ்டார்ட் ஆயிருக்கு கண்புரை. முன்னாடிலாம் வந்து 60 வயசுல தான் வரும். அப்போ எங்கேயாவது ஃப்ரீயாக ஆப்ரேஷன் பண்ணுறோம், புரைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோம், அந்த கண் புரைக்கு ஒரு நல்ல சிகிச்சையாக இருக்கும். ஆனால் இப்போ நாள் ஆக ஆக நம்மளோட வாழ்க்கை முறை சரியில்லை. அதான் உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள், எக்ஸசைஸ் பண்ணாமல் அந்த கண் பயிற்சியெல்லாம் பண்ணுறதில்ல. நம்ம கண்ணுக்கு ஏன் பயிற்சின்னு இன்னைக்கு தேவைப்படுது? முன்னாடி அவங்களுக்கு தேவை இருந்துச்சு, தூரமாக ஏதாவது ஒரு பொருளெல்லாம் பார்க்க வேண்டிய தேவை இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. கண்ணுக்கு பக்கத்தில் இருக்க பொருளை பார்க்குறது தான் நம்மளோட இதாகவே இருக்குது. கம்ப்யூட்டரு, ஃபோனு இந்த மாதிரி விஷயத்துலேயே நம்ம முடங்கிடுறோம். இதை தவிர நமக்கு வெளியே தூர பார்வை அப்படிங்கிற ஒன்று தேவையில்லாமல் போயிடுச்சு. அப்போ தேவையில்லாமல் போகிறப்ப கண்ணு அதோட வேலையை சுருக்கிக்கிறது, இயல்பாகவே சுருக்கிக்கிறது. ஏன் இப்படி இயல்பாக சுருக்கிக்கிறதுனா, இது வந்து கிராஜுவலாக இந்த விஷயம் நடந்துச்சு, ரொம்ப நாளாக இது நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது வந்திருக்குன்னா அப்படி பிரச்சனை இல்லை. இது எல்லாமே ஒரு 50 வருஷத்துக்குள்ளே நடந்த விஷயமா இருக்கிறதுனால, ரொம்ப வேகமாக அந்த உலகம் வந்து பயணிச்சிட்டதுனால அந்த கண்ணு வந்து அதோட வேலையை சுருக்கிச்சு, போதும் அப்படிங்கிற மாதிரி சுருக்கிச்சு. 30 வருஷம் இந்த இவங்களுக்கு கண்ணு ஒழுங்காக இருந்தால் போதுங்கிற அளவுக்கு அந்த கண்ணோட வேலையே குறைஞ்சிருச்சு. ஸோ அந்த இதனால இந்த கண்புரை மாதிரி பிரச்சனை வருது. கண்ணில் சதை வளர்ச்சின்னு சொல்கிறாங்க, அதுதான் புரை. ஸோ அந்த கண்ணில் சதை வளர்ச்சி இல்லை கண் புரை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த Cineraria Eye Drops அப்படிங்கிறது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா, அவ்வளோ அவ்வளோ நல்ல விதத்தில் அந்த கண்புரையை வந்து மேனேஜ் பண்ணும். ரொம்ப அவங்களுக்கு உயிர் சக்தி நல்லா இருக்குது, ஒரு கண்புரை வந்திருக்கு, அவங்களுக்கு உயிர் சக்தி நல்லா இருக்குன்ற பட்சத்தில் அவங்களுக்கு முழுசாக குணமளிச்சிரும். இல்லை அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அவங்களுக்கு உயிர் சக்தி அதிகம் இல்லை, இல்லை அவங்க கண்ணில் வந்து உயிர் சக்தி அவ்வளோ சூப்பராக இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து மேனேஜ் பண்ணி வைக்கும். கண்புரை வந்து அதிகமாக மேனேஜ் பண்ணி வைக்கும். மெச்சூர் கேட்ராக்ட், இம்மெச்சூர் கேட்ராக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு மோசமான நிலையை அடையாமல் நம்ம வந்து அந்த கண்புரை வந்து வளராமல் அதே அளவுக்கு மெயின்டைன் பண்ணும், இல்லைன்னா அதை குணப்படுத்தும். அதுதான் இந்த சினரேரியா மேரிட்டிமா அப்படிங்கிற மருந்து, அதாவது சினரேரியா ஐ ட்ராப்ஸோட வேலை. ஸோ அந்த கண்புரை வேறு எந்த டைம்லலாம் வரும்? குழந்தைகளுக்கு வருமானா கண்டிப்பாக குழந்தைகளுக்கு வரும். எப்போ குழந்தைகளுக்கு எந்த விதத்தில் வரும் அப்படின்னா, கண்ணில் ஏதாவது அடிபட்டுச்சுன்னா சிலர் கண்ணில் சதை வளர்ச்சி இருக்கும். அது சில குழந்தைகளுக்கு மட்டும்தான் வரும். எல்லாருக்கும் அடிபடுறப்ப கண்ணில் அடிபட்டுச்சுன்னா அந்த பிரச்சனை வராது. சில குழந்தைகளுக்கு மட்டும், ரொம்ப சொற்பமான குழந்தைகளுக்கு மட்டும் அந்த சதை வளர்ச்சி இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, எனக்கு பார்க்குறதுக்கே டிம்மாக தெரியுது, அவ்வளோ கிளியராக தெரிய மாட்டேங்குது, இல்லை எல்லா பக்கமும் தெரியுது ஆனால் அவ்வளோ கிளியராக தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் டிம்மாக இருக்குது, புகை மூட்டை மாதிரி இருக்குது, பனி படர்ந்திருக்க மாதிரி இருக்குது கண்ணு முன்னாடி, எனக்கு கிளியராக தெரியலை, எதிர்த்தாப்புல இருக்கவங்க கிளியராக தெரியலை அப்படிங்கிற மாதிரி குழந்தைய சொல்லுவாங்க. நம்ம கவனிக்காமல் விட்டுருப்போம், இதெல்லாம் நார்மல், கண்ணில் அடிபட்டிருக்குல, கண்ணில் அடிபட்டதால வந்த எஃபெக்ட்டு, ஸோ அதனால் அது வந்துச்சு நார்மல் அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப குழந்தைகளுக்கு வந்துச்சுன்னா அந்த சினரேரியா மேரிட்டிமா ஐ ட்ராப்ஸ் அப்படிங்கிறத நம்ம கண்ணில் ஊற்றுனோம்னா அவ்வளோ குயிக்காக சரியாயிரும். அந்த கேட்ராக்டுன்னு சொல்லக்கூடிய கண்புரை வந்து அவ்வளோ வேகமாக சரியாயிரும். சினரேரியா மேரிட்டிமா ஐ ட்ராப்ஸை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், அந்த சினரேரியா ஐ ட்ராப்ஸை எப்படி யூஸ் பண்ணணும், பயன்படுத்துகிற விதம் எப்படின்னா, நம்ம கண்ணில் எந்த கண்ணை அஃபெக்ட் ஆயிருக்கோ, எந்த கண்ணில் புரை இருக்குது, எந்த கண்ணில் டிம்னஸாக இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிறணும். புரை தான் வந்திருக்கு நம்ம கண்ணிலன்னு தெரிஞ்சுட்டு தான் அதை பயன்படுத்தணும். ஏன்னா அந்த விஷயத்தில் மட்டும்தான் அது வேலை செய்யும், வேறு எதுக்கும் வேலை செய்யாதுன்ற பட்சத்தில் நம்ம அதை தெரிஞ்சுட்டு தான் அதை பயன்படுத்தணும். அது எந்த கண் அஃபெக்ட் ஆயிருக்கோ, அஃபெக்ட் ஆயிருக்க கண்ணில் 2 சொட்டு ஊற்றணும். காலை, மதியம், இரவு 3 வேளை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணணும். அந்த டிம்னஸ் பெட்டர் ஆயிடுச்சு, எனக்கு கொஞ்சம் கண் பார்வை நல்லா தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 3 வேளை 2 வேளை ஆக்கலாம், 2 வேளை 1 வேளை ஆக்கிடலாம். நல்லா நல்லா பெட்டர் ஆயிடுச்சு, எனக்கு குணமாயிருச்சு அப்படின்னா அவங்க ஸ்டாப் பண்ணிக்கலாம். நாளடைவில் ஒரு வேளை ரொம்ப நாள் பயன்படுத்திட்டு அப்புறம் நான் சுத்தமாக சரியாயிடுச்சு, கண்ணு நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா கரெக்டாக ஸ்டாப் பண்ணிடணும். கண்டினியூஸாக எந்த ஒரு மருந்தையும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சில மருந்துகள் மட்டும் சொல்லுவோம், இது எப்பயுமே வந்து ஒரு இதயத்துக்கு ஆரோக்கியமானது, கண்டினியூஸாக எடுத்துக்கலாம், ஒன்றும் செய்யாது. ஒரு தடவை இதய நோய் வந்துச்சுன்னா திருப்பி இதய நோய் வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். அது எதுக்காக சொல்லுவோம்னா ஒரு பாதுகாப்பு முறைக்காக. இதயம்ங்கிறது ரொம்ப முக்கியமான உறுப்புங்கிறதுக்காக சொல்கிறது. இந்த கண் பிரச்சனையெல்லாம் ஒன்ஸ் சரியாச்சுன்னா சரியானது தான், அது ரொம்ப உயிர்கொல்லியும் கிடையாது, அது குணமாயிடுச்சுன்னா குணமானது தான். ஸோ அதனால் வந்து அந்த ஐ ட்ராப்ஸ் வந்து அவசியமான கண்ணில் 2 சொட்டு ஊற்றுறோம். 2 சொட்டு எந்த கண்ணில் அஃபெக்ட் ஆயிருக்கோ அஃபெக்ட் ஆன கண்ணில் ஊற்றுறீங்க. 3 வேளைக்கு ஊற்றுறீங்க. அந்த கண் பார்வை டிம்னஸ் குறைய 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 நம்ம அதை வந்து ட்ராப் பண்ணி சுத்தமாக நிப்பாட்டிக்கலாம். தேவையை பொறுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அன்பு நண்பர்களே, ஹோமியோபதியை நீங்கள் கற்றுக்கொள்வதற்காக ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுங்க. ஒரு 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. அதாவதுங்க, மதுரை டாக்டர் பாலகிருஷ்ணன் இப்போ பேசினார் இல்லைங்களா, இவரை வச்சு ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 5 நாளில் நீங்கள் ஹோமியோபதியில் உள்ள முதலுதவி மருந்துகளை தெரிந்து கொள்வதற்காக ஒரு வகுப்பு. இந்த வகுப்பு அடிக்கடி நடக்குங்க. நீங்கள் anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் ஹோமியோபதின்னு டைப் பண்ணிங்கன்னா எந்த மாதம் எந்த தேதியில் எந்த நேரத்தில் நடக்குதுங்கிறது வரும். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகைன்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் டொனேஷன் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த 5 நாள் வகுப்போட சிலபஸ் என்ன தெரியுங்களா? முதல் நாள் இந்த ஹோமியோபதியுடைய ஹிஸ்ட்ரி வரலாறு சொல்லுவார். அதுக்கப்புறமா ஹோமியோபதியில் இருக்கிற முதலுதவி மருந்துகள், எமர்ஜென்சி அவசரகால முதலுதவி மருந்துகளை தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது நாள் மன ரீதியான பிரச்சனைகளுக்கு ஹோமியோபதியில் உள்ள முதலுதவி மருந்துகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவது நாள் வெளிப்பூச்சு, ஹோமியோபதியில் உள்ள வெளிப்பூச்சு முதலுதவி மருந்துகளை தெரிந்து கொள்ளலாம். நான்காவது நாள் மதர் டிஞ்சர் அப்படிங்கிற ஹோமியோபதியில் உள்ள தாய் திரவ மருந்துகளில் உள்ள முதலுதவி மருந்துகளை தெரிந்து கொள்ளலாம். ஐந்தாவது நாள் ஹோமியோபதியில் உள்ள கூட்டு மருந்துகள், ரெண்டு கம்பைன் பண்ண கூட்டு மருந்துகளில் ஏற்படும் அதன் மூலியமாக செய்யப்படும் முதலுதவிகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்படி ஹோமியோபதியை 5 நாளில் அதில் உள்ள முதலுதவி குறிப்புகளை தெரிந்து கொள்வதற்காக ஒரு விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு 5 நாள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது அப்பப்போ நடக்கும். உங்களுக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்குதோ நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். ஒருவேளை அந்த ஆன்லைன் வகுப்புல கலந்து கொள்ள முடியாத நபர்கள் அந்த 5 நாள் வீடியோவை ரெக்கார்டிங் பண்ணி பென்ட்ரைவ் மூலமாக கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறேன். அதே சமயம் பென்ட்ரைவ் ஒருவேளை வாங்க முடியாத நபர்களுக்கு டிரைவ் மூலமாக, கூகுள் டிரைவ் மூலமாக கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ, இந்த பென்ட்ரைவ் எல்லாம் இந்த ஹோமியோபதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். aammii.com 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த ஹோமியோபதி 5 நாள் வீடியோவை வாங்கி பார்க்கலாம். பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.